அன்புக்கும் இறைநேசத்திற்கும் முறைத்தான் நல்லடியார்களே இந்த ரமலான் என்பது நன்மைகளின் கடல் கடல் தனக்குள் நிறைய பொக்கிஷங்களை வைத்திருக்கும் கடலுக்குள் எவ்வளவு இருக்கிறது யாராவது எண்ணி முடிக்க முடியுமா முத்துக்களாக சங்குகளாக மீன்களாக ஒரு வலை வீசி விட்டு வருகிறான் வெறும் கையோடு செல்லுகிறான் வலை வீசி விட்டு வருகிறான் வருகிற போது வைக்க முடியவில்லை கடலிலே நல்ல தெரிந்தவர்கள் முத்தை எடுப்பார்கள் ரமலானிலே மூழ்க தெரிந்தவர்கள் முத்துக்களை எடுக்கலாம் முப்பது நாளும் இந்த ரமலானுக்குள்ளே மூழ்கியவர்கள் முத்துக்கள் எடுக்கலாம் ரமலானினுடைய எல்லா சிறப்புகளையும் அறிந்து தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் ஒதுங்கி முழுமையாக ரமலானை கழித்தால் முத்துக்கள் கிடைக்கும் ரமலானிலே சில பேர் கடலிலே சங்கெடுப்பார்கள் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் மூச்சு முடிச்சு ஒரு மாதிரிய கேஸ் சிலிண்டரை வச்சு அடிச்சாங்கன்னு சொன்னா சங்கெடுக்கலாம் இதே மாதிரி ரமலானிலே சங்கெடுப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் அதெல்லாம் செய்ய மாட்டோம் வலையை கொண்டு போய் போடுவோம் வர்ற மீனை எடுத்துட்டு வந்துடுவோம் என்று கடலிலே இருப்பவர்களும் இருக்கிறார்கள் அதே மாதிரி ரமலானிலே வலை போடுபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் ஏதோ அல்லா பார்த்து நன்மையை கொடுத்தா கொடுக்கட்டும் இல்லாட்டி பேசாம இருக்கட்டும் என்று அல்லாவுக்கே சவால் விடக்கூடிய நிறைய பேர்கள் நம் சமூகத்தில் இருக்கவும் செய்கிறார்கள் அவன் பார்த்து ஏத்துக்கிட்டா ஏத்துக்கட்டும் இன்னும் சில பேர் இருக்கிறார்கள் கடல்ல போய் காலை மட்டும் வைத்து விட்டு வந்து விடுவார்கள் அதே வந்து காலை கழுவி விட்டு சென்று விடும் கடல் கரையில் நின்று ரமலானை கழிப்பவர்களும் இருக்கிறார்கள் ரமலான் வந்திருக்கே சில பேருக்கு வரும்போதே கவலை நீ சாப்பிடாம இருக்கணுமே ரொம்ப கஷ்டமாச்சு இல்லையா காலையில மூணு மணிக்கு வேற எழுப்பிடுவாங்களே தராவிக்கு வேற தொழுகணுமே கவலையிலேயே ரமலானை கழிக்கக்கூடியவர்களும் கூடியவர்களும் சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள் ரமலான் என்பது ஒரு கடல் அதை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம் ரமலான் என்பது சூப்பர் மார்க்கெட் எல்லாம் இலவசம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுக்க தயாராக இருக்கிறார் ஆனா சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போய் எதை வேண்டாலும் எடுத்துக்கங்கன்னு சொன்னா நம்மால் எதை எடுக்கிறதுங்கிறதுல குழப்பமா இருக்கிறார்

நீங்க எதை வேணாலும் ஃப்ரீயா இன்னைக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டா நம்மால் ஒரு ஆள் பள்ளிவாச்சல்ல உட்காந்துருக்குமே பக்கத்தில் கடையை திறந்து எது வேணாலும் ஃப்ரீயா எடுத்துட்டு போங்கன்னா அதை விட விலை மதிப்புள்ள நியமத்துக்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரமலானில் வைத்திருக்கிறார் இதற்குள்ளே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செய்கிற நேமத்துக்களை அளக்க முடியாது அன்பிற்குரியவர்களே இந்த ரமலான் சொன்னார்கள் இந்த உம்மத்திற்கு பெருமான அந்தஸ்தை உயர்த்தி தரும் ரமலானை ரமலானை விட இந்த அடைந்திருப்பவர் மலக்குகள் யாரை பார்த்து பெருமை கொள்கிறார்கள் தெரியுமா இவர் ஐம்பத்தஞ்சு ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார் இவர் எழுபத்தி எட்டு ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார் இவர் நாற்பத்தி அஞ்சு ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார் மலக்குகள் எதை வைத்து கணிக்கிறார்கள் ஒருவரின் அந்தஸ்து உயர்வு இல்லையா இவர் நாற்பது ஹஜ்ஜு போயிருக்கிறாரு முப்பத்தி ரெண்டு ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாரு சொல்றமா இல்லையா நம்ம துனியாவினுடைய பாஷையில இவருக்கு முப்பத்தி கடை இருக்கு இவருக்கு நாற்பத்தி ஹோட்டல் இருக்குது என்று சொல்லுகிற போது அந்தஸ்து உயர்கிறது இதைப் போன்று மழக்குகள் யாரை உயர்வாக கருதுகிறார்கள் என்றால் யார் எத்தனை ரமலானை பெற்றிருக்கிறார்களோ அதை கவனித்து மழக்குகளிடத்தில் உயரும் நிறைய ரமலானை அடைகிற வாக்கியத்தை அல்லாஹ் நசீமாக்கி தருவாங்க இல்லாத சிறப்பு ரமலானுக்கு இருக்கிறது நோன்புக்கு இருக்கிறது சில அமல்களுக்கு ஒன்னுக்கு பத்து அல்ல குடும்பம் ஒன்றுக்கு பத்து நன்மை ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு எழுவதாக கிடைக்கும் சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு ஏழுநூறாக கிடைக்கும் சில நன்மைகள் இருக்கிறது ஒன்று செய்தால் ஏழாயிரமாக கிடைக்கும் சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு ஏழு லட்சமாக கிடைக்கும் நோன்பு இதில் எந்த வகை ஒன்றுக்கு பத்தா எழுபதா ஏழுநூறா ஏழாயிரமா ஏழு லட்சமா இல்லை நோன்புக்கு கூலி அல்லாஹ் சொல்லுகிறான் நானே கூலி என்கிறான் முதலாளி வேண்டுமா முதலாளி தருகிற பணம் வேண்டுமான்னு கேட்டாக்க நம்ம எதை சொல்லுவோம் அறிவாளி யாரு எனக்கு முதலாளியே கிடைச்சிட்டா வேலை முடிச்சு எல்லாமே கிடைச்ச மாதிரி நோன்புக்கு நானே கூலி அனை அசோமுள்ளி நோன்பு எனக்காக இந்த என் அடியான் வைக்கிறான் அதற்கு நானே கூலியாக மாறிவிடுகிறேன் என்று அம்பு சொல்கிறான் அதனால நோன்பை போன்று ஒரு மனிதனுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியது உலகத்தில் எதுவுமே இல்லை